Aurora ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமான செய்தி என்னன்னா, Aurora வந்து வெளியே போக போகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அரோராக்கான ஓட்டுக்கள் சுத்தமாக வரவே இல்லை. ஸோ இந்த இடத்துல கெமி வந்து சேவ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ஓட்டிங் லிஸ்ட் படி பார்த்தீங்கன்னா Aurora தான் அடிமட்டத்தில் கிடக்குறாங்க. அவங்களுக்கு ஓட்டுக்கள் சுத்தமாக வரவே இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஆக்சுவலாக எதனால் ஓட்டு வரல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கே வந்து கெமிக்கு எதனால் ஓட்டு வருது, அதே மாதிரி அப்சராக்கு எதனால் ஓட்டு வருது அப்படின்றத முக்கியமான விஷயம். ஸோ இது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த அப்சராக்கு வந்து எதனால ஓட்டுகள் திடீர்னு இப்படி பூம் ஆச்சு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா முந்தா நேரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாட்டம்ல இருந்தாங்க, அப்சரா தான் வெளியே போறதுக்கு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி நானே சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா ஓட்டு சுத்தமாக வரவே இல்லை. பட் நேற்று எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்சரா பேசுன அந்த அவங்களோட ஸ்டோரி கேட்டதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் பண்ணி ஓட்டு போட்டிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஏகப்பட்ட ஓட்டுகளை தூக்கி அப்சராக்கு போட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம்ல இருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாவது பிளேஸ் மூணாவது பிளேஸ் போயிருந்தா பரவாயில்ல, கிட்டத்தட்ட மேலே, அதாவது நான் கீழே இருந்து சொல்றேன், நாலாவது இடத்துக்கு வந்து மூவ் ஆயிருக்காங்க, ஜம்ப் அடிச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு ஓட்டுகள் விழுந்திருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரோராக்கான ஓட்டுகள் குறைஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் ஆப்வியஸாக நம்மளுக்கே தெரியும், Aurora வீட்டுக்குள்ளே செஞ்ச செய்கைகள், வேலைகள். ஸோ இதெல்லாம் சோஷியல் மீடியாவில், நியூஸ் சேனலில் எல்லாத்துலேயும் போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் Aurora வச்சிருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்றதுனால மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து போடல அரோராக்கு. அதே மாதிரி கெமிக்கான ஓட்டுகளும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. அதுதான் ஏன்னு புரியலைங்க. ஆக்சுவலாக கெமி வந்து எதுவுமே பண்ணல, பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டையில் ஈடுபடல. ஆனால் ஏன் கெமிக்கு வந்து ஓட்டே உளமாட்டுது அப்படின்னு தெரியல. இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து சண்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்க்கு ஓரளவுக்கு விளையாடுற மாதிரி தான் இருக்கு. பட் எதனாலன்னு தெரியல, மக்களுக்கு ஏனோ கெமியை வந்து பிடிக்கலையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஏன் கெமிக்கு ஓட்டு போடாததுக்கு ரீசன் எதாவது இருக்கணும்ல. ஆக்சுவலாக யோசிச்சு பாருங்களேன், எஃப்ஜேக்கு ஓட்டு உழுது, கெமிக்கு மேலே தான் எஃப்ஜே இருக்காரு அப்படின்னும் போது, ஸோ எஃப்ஜேக்கு உள்ற ஓட்டு ஏங்க கெமிக்கு உழல? எஃப்ஜே பண்ணாத அட்ராசிட்டியா யோசிச்சு பாருங்க. இந்த வாரம் ஃபுல்லாக எல்லாரையும் மார்க் பண்றது, கலாய்க்கிறது, இந்த வாரம் ஃபுல்லாக பயபுள்ள அது மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் அந்த பயபுளைக்கெல்லாம் ஓட்டு உழுது, கெமிக்கு உழல அப்படின்றதான் என் கேள்விக்குறியா இருக்கு. பட் எப்படி இருந்தாலும் அப்புறம் எப்படிப்பா கெமி சேவ்டுன்றீங்கன்னா அதுக்கும் கீழே Aurora இருக்காங்க. ஸோ Aurora வந்து பாட்டம்ல இருக்கிறதுனால அவங்க தான் எவிக்ட் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு. ஆனால் இதுல ஒரு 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 ட்விஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஓட்டுகள் லிஸ்ட் இது எல்லாமே என்னதான் சொன்னாலுமே ஆக்சுவலாக சேனல் சைடில் டிசைட் பண்ணுவாங்க, கண்டென்ட் எங்க இருந்து வருது அப்படின்றத கொஞ்சம் யோசிப்பாங்க. இப்போ எப்படின்னா Aurora கிட்ட இருந்து ஓரளவுக்கு லவ் கண்டென்ட் வருது, ஏதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்ற மாதிரி சேனல் யோசிச்சாங்கன்னா அங்கே வாய்ப்பு யாருக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரோராக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அப்சராவை தூக்கி விட்டுருவாங்க. ஏன்னா இந்த லிஸ்ட்டில் பார்க்கும்போது எஃப்ஜே கிட்டேருந்து ஏதோ ஒரு மார்க் பண்ணுறது, ஏதோ சண்டை, ஏதோ ஒன்று வருது, அது சம்திங் ஏதோ ஒரு கண்டென்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெமி கிட்ட இருந்தும் அப்பப்போ ஏதாவது ஃபைட் வரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டாஸ்க் வந்து கொஞ்சம் நல்லா விளையாடுவாங்க அப்படின்றதுனால எது சம்திங் ஏதாவது கண்டென்ட் வரும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்கன்னா இவங்க மூணு பேரையும் சேவ் பண்ணிட்டு அப்சராவை தூக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை. ஓட்டிங் ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா அரோராக்கு வந்து டாட்டா சொல்லணும். Aurora ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் மன வருத்தமாக இருக்கும் இன்றைக்கி. அதை நாளைக்கு எபிசோடு பார்க்கும்போது அது ஆப்வியஸாக நடக்க தான் போகுது. ஆனால் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்லிக்கிறேன், வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்து வர போகிறாங்க. ஸோ அந்த ரூமர்ஸ் வந்து பார்க்கும்போது வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் எப்படி சொல்கிறது, நம்ம ஆல்ரெடி உள்ளே இருக்க கப்புள்ஸே தாங்க முடியல, இதில் வேறு அஃபிஷியல் கப்புள்ஸ் வேறு உள்ளே விடுறாங்க அப்படின்ற மாதிரி ரூமர் வருது. அந்த கப்புள்ஸ் வெளியில் பார்க்கும்போதே கிரிஞ்சாக இருக்கு மேடா.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டா எப்பட்றா அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த கப்புள்ஸை பார்க்கும்போது காண்டா ஒரு விஷயம் என்னது, என்னடா ரொம்ப கிரிஞ்சு பண்ணுறீங்களாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இந்த ரூமர்ஸாக ஒரு கப்புள் வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது. ஸோ அதை கேட்கும் போது இவனுங்க வெளியில் இன்ஸ்டாகிராமில் பண்ணும்போதே ரொம்ப கிரிஞ்சாக தானே இருக்கும், இவனுங்களே ஏன்டா உள்ள விடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனிவேஸ், ஆனால் இந்த சீசன் வந்து உருப்படாது அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் கண்டஸ்டன்ட் எல்லாருமே ரொம்ப மொக்கையாக இருக்காங்க, சரியில்லை. அதாவது அவங்ககிட்ட இருந்து ஒரு எப்படி சொல்ல, ஒரு கண்டென்ட் வந்து பயங்கரமாக வரமாட்டுது. ஒரு எப்படி யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ சீசன் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 13 நாள் இனியோட. ஸோ இந்த 13 நாளில் நிறைய பேருக்கு ஃபேவரட் கண்டஸ்டன்ட் இவங்க அப்படின்ற மாதிரி யாராலையுமே சொல்லவே முடியல. ஏன்னா எல்லாம் ஒரு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக இருக்கானுங்க. எவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டன்ஷியல் கண்டஸ்டன்ட் மாதிரியே தெரியல. ஸோ அதனால வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் கோஸ் தான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது. தயவு செஞ்சு வைல்ட் கார்டு என்ட்ரிஸை கொஞ்சம் ஒர்த்தான கண்டஸ்டண்ட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வர ரூமர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது இது தேராது போல, இந்த சீசன் அவள் தான் போல, முடிச்சு விட்டுருவானுங்க போல அப்படிதாங்க தோணுது. ஏன்னா திருப்பியும் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட போகிறது எனக்கு எந்த அளவுக்கு சூட் ஆகும் தெரியல. ஏன்னா சீரியல் ஆர்டிஸ்ட் 1-2 பேர் வராங்கன்னு இருக்கு, அப்டேட் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல. இருந்தாலும் கொஞ்சம் ஒர்த்தான கண்டஸ்டன்ட்ஸ் இறக்குங்கடா, இந்த இன்ஃப்ளூயன்சர் கேட்டகரியில் போவாதீங்கடா, அந்த கிரிஞ்சு கப்புள்ஸ் கிட்ட போவாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஆல்ரெடி நான் தான் சொல்றேன், சோஷியல் மீடியாலேயே அவனுங்களை பார்க்க முடியல, ரொம்ப கிரிஞ்சாக பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னும் போது இங்கே தூக்கி போட்டு என்ன பண்ண போறானுன்னு தெரியல. எனிவேஸ், இது கும்பலோட கோவிந்தா அடிக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி உள்ள பாதி அரமெண்ட்லுங்க இருக்கு. ஸோ எல்லாத்தையும் தூக்கி போடுங்க எல்லாம். அப்படியே இந்த பிக் பாஸ் சீசனே பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஆடும் போது எல்லாம் ஒரு ஒரு மாதிரி ஆடிட்டு இருந்தாங்களே, அப்போ அந்த மீம் டெம்ப்ளேட் பார்த்தேன், சந்தானம் ஒரு காமெடி, சார் உள்ள பாருங்க சார், ஒரு பைத்தியங்களா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இந்த சீசன் எனக்கு தெரிஞ்சு போயிட்டு இருக்கு. எனிவேஸ், இப்போ டாபிக் வருவோம். வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் பார்க்கலாம், அடுத்த நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஆக்சுவலாக 1-2 பேர் ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு, அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்னு தெரியல. மேபி நான் அப்டேட் பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டிங் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஓட்டிங் லிஸ்ட் வச்சு பார்க்கும்போது Aurora வந்து மேக்ஸிமம் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க தான் ஓட்டிங் வந்து சுத்தமாக லீஸ்ட்டில் இருக்காங்க, ஓட்டே சுத்தமாக ஊழல. அவங்களோட 18+ கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் சைடில் அது இரிட்டேட் பண்ணிச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்றது, நியூஸ் சேனல் வரைக்கும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுக்கு காரணம் வந்து அரோராவும் ஒரு மெயின் காரணம். ஏன்னா அவங்க தான் அந்த கண்டென்ட் வந்து பயங்கரமாக இனிஷியேட்டிவ் பண்றாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் அவங்க கிட்ட இருக்க ஒரே கண்டென்ட்டாக என்ன எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அழகு. கேட்டால் நான் மாடல், எனக்கு தெரிஞ்சு தானே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மாடல்னா இதை மட்டுமா பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா நேற்று நைட்டு கூட ஒரு சம்பவம் நடந்தது. துஷார் வந்து அந்த இதெல்லாம் இது ரேம்பாக்கு போனாங்கல்ல, ஸோ அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துஷார் வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பாரு, யார் Aurora பக்கத்தில் உட்காந்துருப்பாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துஷார் வந்து விளையாட்டுக்கு வந்து வியானா அப்படின்ற மாதிரி கூடுவார். உடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அப்படின்ற மாதிரி கூடுவாங்க. டேய் என்னடா நடக்குது இங்க, ஒன்றுமே புரியலடா. கமருதீன் கூப்பிட்டோன்னு கமருதீன் வந்து பக்கத்தில் உட்காந்து பாப்பல, டேய் இது ஒன்றும் புரியல, இது ஏதோ ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் பார்க்கறதுக்கு கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா Aurora வந்து அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுக்குறாங்க. என்ன நான் மாடலுங்க, எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை தான் பண்ண முடியும், என்னோட அழகை தான் இங்கே வந்து காமிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ரொம்ப அழகுல வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. நம்மளை அழகாக காமிச்சிக்கணும், நம்ம அழகு தான் மெயின், நம்மக்கிட்ட இருக்க ப்ளஸ் அப்படின்ற மாதிரி பிலீவ் பண்ணுறாங்க. ஆனால் அது இல்லை. ஆக்சுவலாக எல்லாருக்கும் அவங்க மைண்டு தான் ப்ளஸ்ஸாக இருக்கணும். அழகு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கலாம், தப்பு கிடையாது. பட் இந்த ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டு, உண்மையிலே சொல்கிறேன், Aurora வந்து வந்த ஒரு வாரத்தில் வந்து யோசிக்கிறத பார்க்கும்போது ஓகே கொஞ்சம் பர்செப்ஷன் மாறுச்சு. அதாவது ஓகே இந்த மாதிரிலாம் இந்த பொண்ணு யோசிக்குது, பரவாயில்லப்பா இவ்வளோ பேர் இவ்வளோ அனலைஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சேன். கண்டிப்பாக இந்த பொண்ணு ஏதோ ஒன்று ஆட போகுதுன்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஆடுன்னு யாரும் எதிர்பார்க்கல. எல்லாத்தையும் யோசிக்கிறது சரி, யோசிச்சு யோசிச்சு மனசுக்குள்ளே வச்சுக்கிறது, இவன் இப்படி தான் இவன் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு மனசுக்குள்ளே வச்சுட்டா எங்கிருந்து கேம் பிளே இம்ப்ரூவ் ஆகும்? அவங்க வந்து அதெல்லாம் அவங்களுக்கு அவங்க அதெல்லாம் காமிக்கணும், நான் தன்னோட கேமை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சுத்தமாக நினைக்கல. தன்னை அழகை மையப்படுத்தி தான் கண்டென்ட்டை கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அதுக்கான விளைவுகள் தான் இது. இன்கேஸ் சேனல் சைடில் ஓகே கண்டென்ட் இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி கண்டஸ்டண்ட்டை உள்ள வைக்கிறது நல்லது இல்லை, சேனலுக்கே இந்த பிக் பாஸ் ஷோக்கே ஆப்பு அப்படின்ற மாதிரி நினைச்சாங்கன்னா அரோராவை தூக்குறத தவிர வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ஓட்டிங் வைஸ் பார்த்தாலும் அரோராக்கு தான் ஓட்டு கம்மியாக இருக்குது. எதிர்ப்புகள் வைஸ் பார்த்தாலும் மக்கள்கிட்ட அரோராக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நெகட்டிவிட்டி வந்து சம்பாரிச்சிட்டாங்க. அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ரியா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கதறாங்க, எனக்கு தெரியலங்க, என்ன விட்டுருங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அந்த பொண்ணு உள்ளே போய் இப்படிலாம் விளையாடுன்னு எனக்கு என்ன கனவா கண்டேன், நான் உள்ளே போகும்போது அட்வைஸ் பண்ணேன், பேரை மாற்று அப்படின்ற மாதிரி சொன்னேன், அவங்க போய் இப்படி பண்ணால் நான் என்ன பண்ணுறது அதுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா ஓப்பனாக கையை வச்சிட்டாங்க. அவங்க யாராக இருந்தாலும் அதானே, அவங்க அட்வைஸ் தான் பண்ண முடியும், கூட உட்காந்து விளையாட முடியும். ஆல்ரெடி ரியாவே அங்கே சின்ன பின்ன மாதிரி ஒரு வாரத்தில் வெளியே விட்டுருந்தாங்க. எனிவேஸ் இவங்களாவது நான் நினைச்சேன் ஒரு 40-50 நாள் தாங்குவாங்க அப்படின்னு. ரியா ஃப்ரெண்டு அப்படியே எப்படி சொல்றது ஈக்குவலாக அவங்களுக்கு காம்படிஷன் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு வாரத்தில் போனாங்க, இவங்க ரெண்டாவது வாரத்தில் போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டென்ட் முக்கியம் அப்படின்ற மாதிரி நினைச்சு சேனல் வந்து அரோராவை தக்க வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவிட்டி அதிகமாக வந்துருச்சு. அதனால சேனல் சைடில் தான் அவங்களை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஓட்டிங் ஆர்டர் வைஸ் அவங்க தான் கம்மியாக இருக்காங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி கெமிக்கான ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகாது, ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சம் தான் டிஃபரன்ஸாக இருக்குது. அதாவது கெமிக்கும் சரி அரோராக்கும் சரி ஓட்டிங் டிஃபரன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால இப்போ கெமி வந்து சேவ்டு அப்படின்ற மாதிரி நம்மளால சொல்ல முடியும். ஆனால் எதனால் சொல்ல முடியும்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா கெமி ஒரு பொட்டன்ஷியல் கண்டஸ்டன்ட். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கெமியை தக்க வைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்கேஸ் இந்த ஓட்டிங்லாம் தூக்கி போட்டு தூக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்கன்னா, அதாவது அவங்களுக்கு தேவையில்லாத கண்டஸ்டன்ட்டை தூக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்கன்னா ஒரே சாய்ஸ் அப்சரா தான் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.